கமலேஷ் கமிட்டிக்கு வாப்பா. தம்பி கமலேஷ் கமிட்டிக்கு வா. போனஸ் பாயிண்ட் ராமசாமி அணிக்கு. இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணி இளங்கதிர் kabaddi குழு பி கருவச்சேரி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய முத்துசாமி பிரதர்ஸ் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். SNK sports club Maraikulam வெயிட்டை போட்டுக்கோங்க. அதே மாதிரி அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ஸ்ரீ ஈச்சமலை முன்னேற சிவகங்கை அணியினர் ரெண்டு அணியுமே வெயிட்டை போட்டு தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்க. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே கருவச்சேரி அணியும் முத்துசாமி பிரதர்ஸ் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்க. கல்குறிச்சிக்கு ஒரு பாயிண்ட். நோட்டீஸ் அன்பளிப்பு கருவிழி ஸ்டூடியோ கல்குறிச்சி ஆர்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் விழா கமிட்டியை நாடகம். நோட்டீஸ் அன்பளிப்பு ஆர்கே ஸ்போர்ட்ஸ் கல்குறிச்சி விழா கமிட்டியை நாடகம். மாப்பிள்ள காட்டுவாசி கமிட்டியை நாடகம். உங்கள் பேரை ரெண்டு பேரும் சொல்லுவோம். அவருக்கு பதிலாக அவர் அண்ணன் பெரிய பயின்று மரியாதை பெற்றுக் கொள்வார் சுரேந்தர்.
மரக்குளம் சிவகங்கை இரண்டு அணியுமே வெயிட் போட்டு தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு மணி நேரம் அறிவித்தாச்சு, தயவு செய்து கொஞ்சம் தயார் பண்ணிக்கோங்க. அருமை. தேர்வை ராமசாமி அணிக்கு தேர்வை. இரண்டு அணிகளும் சமபுள்ளி பெற்று வெகு சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கார்கள். கையில் வச்சுக்க, கையில் வச்சுக்க, கையில். கல்குறிச்சி அணியா தம்பி, கல்குறிச்சிக்கு போடு புள்ளிய. ஸ்கோர யாருக்கு பார்த்து புள்ளிய கரெக்டா போடு. ஆட்டத்தை பார்க்கக்கூடாது. யாருக்கு புள்ளின்னு நீங்க போடுறது சரியா இருக்கும். மாத்தி போட்டீங்கன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. கையில வச்சுக்க, கையில வச்சுக்க. கல்குறிச்சி அணிக்கு ஒரு புள்ளி. ராமசாமி அணியினர், ராமசாமிப்பட்டி அணியினர் 2 புள்ளிகளும் கல்குறிச்சி அணியினர் தேர்வை. கல்குறிச்சி அணியினருக்கு தேர்வை. இந்த kabaddi பேச்சியை நடத்த ரயில் பார்க்கொண்டிருக்கும் மாப்பிள்ளை சூர்யா அவர்கள் நோட்டீஸ் அன்பளிப்பு கொடுத்துள்ளார்கள். கையில் வச்சுக்க, கையில் வச்சுக்கலாம். ராமசாமி நோட்டீஸ் அன்பளிப்பு அளித்த RK Bose கல்குறிச்சி மாப்பிள்ளை சூர்யா அவர்களுக்கு பொன்ன விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. கை தட்டுங்க விழா கமிட்டி, கை தட்டுங்க. இதற்கு அடுத்தாக இளங்கதிர் kabaddi குழு கலவச்சேரி முத்துசாமி போஸ் இரண்டு அணியுமே தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 2 நிமிடம், ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
மாமா மேக்கப் அவர்கள் வெள்ளையன் அவர்கள் சாப்பிடாமல் தேர்வு ராமசாமிபுரம் அணிக்கு தேர்வு. மாமா வெள்ளையன் அவர்கள் மதியம் சாப்பிடாத கமிட்டியில் மயங்கி விழுந்துவிட்டால் அவரை தண்ணீர் வைத்து கூட்டுக் கொள்வது விழா கமிட்டி ஆசிரியர் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 3 பாயிண்ட் ராமசாமிபுரம் அணியினருக்கு 3 பாயிண்ட். கருவணச்சேரி kabaddi குழு பி கருவணச்சேரி அணியினரும் முத்துசாமி பிரதர்ஸ். கடைசி ஒரு நிமிடம். இந்த இரண்டு அணியுமே தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்வதால் ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் காணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக எஸ்கே மெம்பர்ஸ் கிளப் மரக்குளம் அணியினரும் ஸ்ரீ ஈச்சமலை முள்ளியாத சிவகங்கை அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் சுற்றுக்கான ஆட்டம் முதல் ஆட்டம் Sri Mariamman T brothers sports club Kariyapatti இரண்டாம் சுற்றுக்கான இரண்டாம் ஆட்டம் தங்கள் அணியை தயார் கொள்ள. இரண்டாம் சுற்றில் மூன்றாம் ஆட்டம் மருது பிள்ளா ஆவியூர் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய ஜெகன் நினைவாக கள்ளப்பட்டி. இரண்டு அணிகளும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறது. இரண்டாம் சுற்று நாலாம் ஆட்டம் கல்குறிச்சி அணிக்கு போனஸ் பாயிண்ட். ராமசாமிபுரம் அணி 7 புள்ளிகளும் கல்குறிச்சி அணி 6 புள்ளிகளும் பெற்று வெகு சிறப்பு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்டத்தில் ராமசாமிபுரம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. எஸ்எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெண்ணப்பா வெயிட் போட.